இந்த இந்திய அரசை காக்க நினைக்கின்ற அல்ல இந்திய இடிபிடிகளாக இருக்கின்ற அரசியல்வாதிகளை வச்சுக்கொண்டு அந்த பொது வேட்பாளர் நிகழ்ச்சி நிரலை வந்து மக்கள் மட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் கொண்டு சேர்க்க வேணும். அதையும் தாண்டி ஒரு அரசியல் நிலைமைக்கு இந்த கோயில் நிர்வாகத்தை வெளியே கொண்டு எடுத்து வரணும்ன்றதுல வந்து மிக முக்கியமான பாத்திரம் எடுத்தவர்கள் இன்றைய கிழக்கு மாகாணத்துக்குரிய ஆளுநர் ஆளுநர். அது அந்த ஒற்றையாட்சி அரசியல் மூலம் சிங்கள மக்கள் வந்து தங்களுடைய தக தலைவர்களை மட்டும்தான் தெரிவு செய்யலாம் ஒழிய தமிழர்களின் தலைவரும் மாறப்போவதில்லை. இது என்னுடைய மாவட்ட பிரச்சனை, இதை நான் பார்த்து முடிவு கொண்டு வரோம். அது வரைக்கும் இந்த கோயில் நிர்வாகம் தலையிட தேவையில்லை என்ற விஷயத்தை சொல்லியிருந்தால் இந்த பிரச்சனை எவ்வளவு பூதாகரமாக இருக்க முடியாது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்த மட்டும் ம உண்மையிலேயே மாவட்டத்துக்கு ஒரு அரசியல், மாகாணத்துக்கு ஒரு அரசியல், பிரதேசத்துக்கு அரசியல் இல்லை.
வணக்கம். நான் இப்போ திருகோணமலையில் இருக்கிறேன். திருகோணமலையின் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அமைப்பாளர் திரு குகனன் அவருடைய சந்திப்பு தான் இப்போ நடந்து கொண்டிருக்கு. திருகோணமலை மாவட்டத்தில் இந்த ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்வது விடயம் தொடர்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய அமைப்பாளர் மற்றும் ஏனைய செயற்பாட்டாளர்களையும் இந்த நேர்காணலில் சந்திக்க போகிறேன். நேர்காணலுக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். வணக்கம் வணக்கம் ஜெராண்ண.
எப்படி இருக்கு திருகோணமலை?
திருகோணமலை தான் இப்போ நான் நினைக்கிறேன் வடகிழக்கில் இந்த தேர்தல் பிரச்சாரங்களில் திருகோணமலை தான் ஒரு பேசு பொருளாக ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏன் அப்படி பேசுபொருள மாறி இருக்கு டக்குன்னு?
திருகோணமலைன்றது வடகிழக்கில் எங்களுடைய தேசிய தலைவரால் உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு நாமம் ஒன்று இருக்குது. வடகிழக்குன்ற வந்து ஒரு தாயகத்தின் தலைநகர். அந்த தலைநகரில் வந்து இன்றைக்கு அந்த வடகிழக்கு இணைந்த தாயகத்தில் வந்து அந்த நிலக்கூறுகளை, அந்த பூகோள அரசியல் சிஸ்டத்துக்குள்ளே கொண்டு வந்து அந்த நிலக்கூறுகளை பிரித்தாளுற தன்மையில வந்து திருகோணமலையை வந்து அரசியலை மயப்படுத்தி அந்த அரசியலுக்குள்ளே வந்து தமிழாக்களை உட்புகுத்தி தேசிய அரசியலை சிதைக்கிற அத்தனை வேலைத்திட்டம் நடக்கின்றது.
தமிழ் அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் விடயத்துல ஒவ்வொரு மாவட்ட கிளையும் ஒவ்வொரு முடிவின் அடிப்படையில் இயங்க தொடங்கியிருக்கு. உதாரணம் தமிழரசு கட்சி திருகோணமலை ஒரு முடிவு, யாழ்ப்பாணம் ஒரு முடிவு, கிளிநொச்சி ஒரு முடிவுன்னு சொல்லி போய் கொண்டு.
கிளிநொச்சி
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்த வரைக்கும் திருகோணமலை என்ன முடிவெடுத்திருக்கு?
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்த மட்டும் ம உண்மையிலேயே மாவட்டத்துக்கு ஒரு அரசியல், மாகாணத்துக்கு ஒரு அரசியல், பிரதேசத்துக்கு அரசியல் இல்லை. இதை வடிவாக தெளிவாக விளங்கிக்கொள்ளணும். எங்களுடைய கொள்கை அடிப்படையில் வாரதான் கடந்த எழுபது வருடத்துக்கு மேலாக இழந்த இழப்புகள் வந்து நாங்கள் இன்று வரைக்கும் இன விடுதலை அடையணும். எங்களுடைய இனம் வந்து இன விடுதலை அடையணும். ஆகவே இங்கே வந்து மாவட்டத்துக்கு ஒரு அரசியல், மாநிலத்துக்கு ஒரு அரசியல் இல்லை. எங்களுடைய ஒரே ஒரு கொள்கை, இந்த ஒற்றையாட்சிக்குள்ள இருக்கின்ற இந்த ஜனாதிபதி என்ற அமைப்பை வந்து நிராகரித்து இந்த இந்த அரசியல் போக்கை, இந்த ஜனாதிபதி தேர்தலை முற்றாக புறக்கணித்து அந்த புறக்கணிப்பின் மூலம் வந்து வாக்குச்சாவடிக்கு எங்களை தமிழ் மக்களை போகக்கூடாது வரைக்கும் நாங்கள் சொல்கின்றோம்.
அதுக்காக என்ன வேலை திட்டங்களை இப்போ முன்னெடுத்திருக்கீங்க இங்க?
நாங்கள் எங்கள் மாவட்டத்தில் உள்ள செயற்குழு ஊடாக கதைத்தும் இருக்கின்றோம். செயற்குழு ஊடாக நிறைய வேலை திட்டங்கள் போகின்றது. முதற்கட்டமாக திருகோணமலை மாவட்டத்தில் நகர பிரதேசத்தில் வந்து எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ கஜேந்திரண்ணா வந்து கடந்த கிழமை வந்து மாவட்ட செயலாளர் ஸ்ரீபிரசாத் தலைமையில் வந்து துண்டு பிரதேசங்கள் நகரம் முழுவதும் விரிவச்சினாங்க. அதுக்கு மேலதிகமாக வந்து அந்த கருத்துக்கள் அவ்வளோ வந்து எங்கள் மாவட்ட செயற்குழுக்கு அவ்வளோ நாங்கள் ஒப்படைச்சிருக்கின்றோம். நேற்று முன்தினம் கூட கிராம மட்டங்களில் வெறுகல் பிரதேசத்தில் வந்து பிரச்சாரங்கள் இடம்பெற்றது. நாளைக்கு இன்றைக்கும் அநேக அநேகமான இடங்களில் வந்து மாலை நேரத்தில் செய்யக்கூடிய சூழல் இருக்கின்றது.
உங்களோட கருத்துக்களை, இந்த பரப்புரை விஷயங்களை மக்கள் எப்படி பார்க்கணும், ஏற்றுக்கொள்ளிக்கணுமா, என்ன சொல்லிக்கணும்?
இதுக்குள்ள வந்து உண்மையிலே நாங்கள் எங்களுடைய கொள்கை சார்ந்த விஷயத்தை வந்து முன்னிலைப்படுத்துகிறோம். எங்களுடைய இனம் விடுதலை அடைய அடைய வேணுமா இருந்தால் கொள்கை என்ற மிக முக்கியமானது. ஆனால் இந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு விஷயத்தை வந்து திருகோணமலை மாவட்டத்தில் வந்து இந்த இந்திய அரசை காக்க நினைக்கின்ற அல்ல இந்திய இடிபிடிகளாக இருக்கின்ற அரசியல்வாதிகளை வச்சுக்கொண்டு அந்த பொது வேட்பாளர் நிகழ்ச்சிகளை வந்து மக்கள் மட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் கொண்டு சேர்க்க வேணும். மேலதிகமாக இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அந்த புறக்கணிப்புன்றது எந்த வகையிலாச்சும் என்ன விலை கொடுத்தாச்சும் அந்த மெசேஜ் வந்து மக்களுக்கு போகக்கூடாத அடிப்படையில் சகல வேலையும் செய்கிறாங்க.
எப்படி ஒரு கேள்வி ஒரு பொதுமான்னு கேட்டால் என்ன மாதிரி பதில் சொல்லுவீங்க? தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க சொல்லுது, ஏன் புறக்கணிக்க சொல்லுது?
ஜனாதிபதி தேர்தல் என்ற எங்களுக்கு பல பாடங்கள் இருக்கின்றது. கடந்த எட்டு ஜனாதிபதி ஆட்கள் வந்து எங்களுக்கு இந்த இலங்கையில் வந்திருக்காங்க. அந்த எட்டு ஜனாதிபதிக்குள்ளேயும் வந்து எழுபது வருடங்கள் புதைந்திருக்கு. அந்த எழுபது வருட வாழ்க்கையை எடுத்து பார்த்தா எத்தனையோ உணக்கரசியல், எத்தனையோ சாட்டுப்போக்கு அரசியல், எத்தனையோ தொடர்நடுங்கித்தனமான அரசியல் முழுவதும் அரச கைக்கூலிகளாக சேர்க்கின்றார்கள். அந்த அடிப்படையில் வந்து எங்களுக்கு அந்த ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பு வந்து வேண்டாம் என்று அதில் ஒரு காலம் எங்களுக்கு தமிழருக்கு தீர்வு இல்லை. அது அந்த ஒற்றையாட்சி அரசியல் மூலம் சிங்கள மக்கள் வந்து தங்களுடைய தக தலைவர்களை மட்டும்தான் தெரிவு செய்யலாம் ஒழிய தமிழர்களின் தலைவரும் மாறப்போறதில்லை. ஆகவே எங்களுக்கு தேவையில்லாத விஷயம், எங்களுக்கு தேவைன்று படுகின்ற விஷயம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு நாங்கள் வந்து இனப்படுகொலை செய்கின்ற மெசேஜை கொண்டு கொடுக்கு நாங்கள் வாதாடணும். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கொஞ்சம் கதைச்சு அதில் வா அதன் மூலம் வார ஒரு தீர்வை தான் நாங்கள் ஏற்ற பார்க்கணும் ஒழிய இந்த ஒற்றையாட்சி அரசியல் கட்டமைப்புகள் இந்த நியாய முறை வந்து எங்களுக்கு தேவைப்பட்டது தேவையற்றது. அதால் தீர்வு தர முடியாது.
வெளிநாட்டு பிரமுகர்கள் எல்லாம் வந்து அடிக்கடி திருகோணமலை வரையும் தேர்தலுக்கு பிறகு உங்களை யாரும் சந்திக்கணுமா? சந்திச்ச இடத்துல என்ன கேட்கணும், நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
ஓ நேற்று வந்து எங்களுடைய யூரோப்பியன் யூனியன் தேர்தல் கண்காணிப்பு வந்தது. அந்த சந்திப்பில் வந்து மாவட்ட செயலாளர் சிறு பிரசாத், செயற்பாளர் சிந்துஜன், அமைப்பாளர் நான் உட்பட சந்திச்சோம் இருந்தேன். கிட்டத்தட்ட அவையில் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் அரை மணித்தியாலம். ஆனால் ரெண்டு மணித்தியாலம் எங்களோட நிறைய கேள்விகள் தேர்தல் கண்காணிப்புக்கு அப்பால் வந்து தமிழ் மக்கள் வடகிழக்கில் சந்திக்கிற விஷயங்கள், தமிழர்கள் தமிழ் மக்களில் வடகிழக்காக இணைஞ்சி வேலை செய்யும் அடிப்படையிலையும் தேசம் என்ற விஷயத்தையும் கேட்டார்கள். இலங்கைக்குள்ள தேசம் எப்படி இருக்க வேணும்னு கேட்டாங்க. நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அவ்வளோத்துக்கும் நாங்கள் சொன்னோம். அந்த யூனியன் டீக்கும் அந்த தேர்தல் கண் கண்காணிப்புக்கு நாங்கள் சொன்னோம், தெளிவாக ஒன்று சொன்னோம். ஒற்றை ஆட்சியை ஏற்றுக்கொண்டு நடக்கிற எந்த ஒரு அரசியல் நிகழ்ச்சியிலும் தமிழ் மக்கள் தீர்வு தர போவதில்லை, வாய்ப்பும் இல்லை. நிறைய ஆதாரங்கள் சாட்சியம் கொண்டு இருக்கு. ஆகவே எங்களுக்கு ஜெனசைட் முக்கியம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு எங்களோட இனப்படுகொலை நியாயப்படுத்தி எடுக்கிற தீர்வு தான் நிரந்தரமாக இருக்கும் என்று நாங்கள் தீர்க்கதரமாக சொல்லிவிட்டோம்.
திருகோணமலை மாவட்டம் பொறுத்த வரைக்கும் நிறைய உட்குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்கு. உதாரணத்துக்கு இந்த திருக்கோணேஸ்வரர் கோயில் பிரச்சனை, அதுல முன்னணியோட நிலைப்பாடு என்ன, என்ன கட்டத்தில் இப்ப இருக்குது?
திருக்கோணேஸ்வரம் என்றது உண்மையிலேயே உலக சைவர்களின் அடையாள சின்னம். அது கொண்டு பொதுச்சபை ஒன்று உருவாக்கப்பட்டு நிர்வாக சபை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒரு குடும்பத்திலையும் சரி, ஒரு கோயில்லையும் சரி, ஒரு அமைப்பிலும் சரி பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனைகளை கையாளுற விதத்துல வந்து அந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வருவதா இல்லையான்று அந்த நிர்வாகம் செய்யும். அதையும் தாண்டி ஒரு அரசியல் நிலைமைக்கு இந்த கோயில் நிர்வாகத்தை வெளியே கொண்டு எடுத்து வரணும்ன்றதுல வந்து மிக முக்கியமான பாத்திரம் எடுத்தாலும் இன்றைய கிழக்கு மாகாணத்துக்குரிய ஆளுநர் ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவருடைய நிகழ்ச்சியில் வந்து உண்மையிலேயே அரசியல் போக்கு சம்பந்தமானது. அவர் ரணிலை சார்ந்தவரால் ரணிலை ரணில போக்கை மையமாக கொண்டு அவருக்கு எந்த அடிப்படையில் சார்ந்து எடுக்கணுமோ அதுக்கு எடுத்து கொடுக்குறவரால் அதன் அடிப்படையில் கோயில் நிர்வாகத்துக்குள்ளே புகுந்து அதுக்குள்ள தனக்கு ஒரு பதவியை கிடைக்கப்பெற்ற பின்பு கோயில் நிர்வாகத்து இந்த அடிப்படையில் வந்து ஏதோ ஒரு கட்டமைப்புக்குள்ள அந்த கோயில் நிர்வாகத்தை சார்ந்து வர அனைத்து அரசியல் சார்ந்த விஷயங்களையும் வந்து அரச அரசாங்கத்துக்கு ஒத்தோடு வகையில் கொண்டு வரதுக்கான நிகழ்ச்சி தான் நடந்தது. எங்கள் என்னுடைய பார்வையில் எங்களுடைய பார்வை அங்கே சாத்தியப்படவில்லை. சாத்தியப்படுறதுக்கான சூழலும் அங்கே இருக்கவில்லை. ஏன்னா பொதுச்ச முழுக்க வந்து அவருடைய விஷயங்களை நீங்கள் சொல்ல போனால் நாங்கள் எங்கள் நிர்வாகத்தை பார்க்க அடிப்படையில் முடிஞ்சது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்றால், உண்மையில இந்த பிரச்சனை வந்திருந்தாலும் கூட அங்கே திருகோணமலை மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற பார்லமெண்ட் உறுப்பினர் இருந்தவர் குவாசன் ஐயா. இந்த பிரச்சனை ஒன்றுமே வந்திருக்காது.
அவர் ஒழும்பி கவர்னருக்கு சொல்லியிருக்க வேணும், இது என்னுடைய மாவட்ட பிரச்சனை, இதை நான் பார்த்து முடிவு கொண்டு வரோம், அது வரைக்கும் இந்த கோயில் நிர்வாகம் தலையிட தேவையில்லை என்ற விஷயத்தை சொல்லியிருந்தால் இந்த பிரச்சனை எவ்வளவு பூதாகரமாக இருக்க முடியாது. அங்கே அவர் ஒரு இணக்கிய அரசியல் செய்கின்றதால தான் அங்கே விசேட நிதியாக வந்து அவருக்கு நான் நினைக்கிறேன் மூன்று கோடி ரூபாய் காசு கொடுக்கப்பட்டதால் தான் அந்த நிகழ்ச்சியை அந்த பிரச்சனையை கையாள தெரியாத ஒரு கையாளாகத்தானே தான் இன்றைக்கு இந்த நீங்கள் கேட்கிறன்றவுக்கு இந்த கேள்வி வந்து நிற்கின்றது காரணம்.
இந்த சுருக்கமான நேர்காணல் தாரத்துக்கு நேரத்தை ஒதுக்கின கோணனைக்கு எங்களுடைய நன்றிகள். தொடர்ந்து இது மாதிரி நிறைய நேர்காணல்கள் அரசியல் சார்ந்த விஷயங்களை இந்த சேனல்ல நாங்கள் செய்து கொண்டிருப்போம். அதை தொடர்ந்து பார்த்து உங்களுடைய ஆதரவை தாங்க.